தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாக வீடியோ போடாததற்கு காரணம் என் உடம்புக்கு வந்திருக்கும் இந்த தற்காலிகமான காய்ச்சல் தான். ஆனால் ஒரு நோயாளிக்கு தான் தெரியும் ஆரோக்கியத்தின் அருமை. இந்த காய்ச்சலை விட என் இனத்தின் உரிமை பறிபோகும் கவலைதான் எனக்கு பெரிதாக தெரிந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் காலம் காலமாக சொல்லி வருகிற அந்த Tamil Desiyam என்ற மருந்து மட்டும்தான் இந்த மண்ணை காப்பாற்றும் அந்த தெளிவு எனக்குள் இருந்ததால் தான் இந்த உடல் சோர்வையும் மீறி உங்களிடம் இதை பேச வந்திருக்கிறேன். ஈழத்தில் சுதந்திரத்திற்காக போராடிய மக்கள் சிங்கள அரசிடமும் உலக நாடுகளிடமும் கேட்டுக்கொண்டதெல்லாம், எல்லா இன மக்களைப் போல நாங்களும் சுதந்திரமாக கௌரவமாக எங்களுடைய நிலப்பரப்பில் வாழ விரும்புகிறோம் என்பதுதான். ஏன் கேட்டார்கள்? ஏனென்றால் ஆளும் வர்க்கத்தால் ஒருதலை பட்சமாக நடத்தப்படுகிறோம் என்று அறிந்து கொள்ளும் போது அவர்கள் பிரிந்து சென்று வாழ விரும்பினார்கள். இன்றைக்கு அந்த மக்களுடைய சுதந்திர வேட்கை உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து நிராசைக்கு விட்டார்கள். அதற்கு பின்னால் பல சூழ்ச்சிகள் துரோகங்கள் காரணமாக இருந்தாலும் சுதந்திர ஈழம் வேண்டும் என்று ஈழத்தில் உள்ள அத்தனை மக்களும் விரும்பினார்கள். ஆனால் தலைவரோடு கைகோர்த்து நிற்க கால்வாசி பேர்கள் தான் களத்திற்கு வந்தார்கள். நான் இதை ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பெரும்பாலான மக்கள் விரும்புவது தமிழ் தேசிய அரசியலைத்தான். ஆனால் தமிழ் தேசிய களப்பணி செய்ய வரமாட்டார்கள். அது மட்டுமா, நோட்டை வாங்கிவிட்டு ஓட்டை மாத்தி கொடுத்து விடுகிறார்கள். அப்போ எப்படி Tamil Desiyam மலரும்? சிங்கள அரசு ஆயுதத்தை வைத்து ஈழ மக்களை அடிமைப்படுத்த நினைத்தார்கள். தமிழ்நாட்டில் இலவசம் மூலமும் வாக்குரிமையை விலை கொடுத்து வாங்குவது மூலமும் நம்மை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் அடிமைகள் என்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிமைப்படுத்துவது என்றால் சிறையில் கொண்டு போய் அடைத்து வைப்பது மட்டும் அல்ல, நம்மை சிந்திக்க விடாமல் நம் உரிமையை கேட்டு போராடக்கூடிய வலிமையற்றவர்களாக வைத்திருப்பதும் அடிமைத்தனம்தான். என்றைக்காவது நாம் சிந்தித்திருக்கிறோமா? அண்டா, குண்டா, மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் இலவசமாக கொடுப்பார்கள். ஏன் குடிநீரை விற்கிறார்கள்? ஏன் நல்ல மருத்துவத்தை இலவசமாக தர முடியவில்லை? அடிப்படை உரிமையான கல்வியை முழுக்க முழுக்க இலவசமாக ஏன் தர மறுக்கிறார்கள்? ஏனென்றால் இதெல்லாம் கார்ப்பரேட் முதலாளிகளின் கைகளில் இருக்கிறது. அவர்களை பாதுகாப்பதே தங்களின் தலையாய கடமையாக நினைக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். காலம் காலமாக அண்ணன் சீமான் இதை தான் வலியுறுத்தி வருகிறார். 5க்கும் 10க்கும் அண்டாக்கும் குண்டாக்கும் கையேந்திர நாம் மனிதர்களின் அடிப்படை உரிமையான நீர், கல்வி, மருத்துவம் இவற்றை இலவசமாக தருகிறேன் என்று சொல்கின்ற சீமான் அண்ணனை ஏன் புறக்கணிக்கிறார்கள்? இந்த தமிழ் மண்ணில் இரண்டே இரண்டு அரசியல்தான். ஒன்று போலி திராவிட அரசியல், மற்றொன்று இந்த மண்ணுக்கான தமிழ் தேசிய அரசியல். இதுவரை காலமும் தங்களுக்குள்ளே அடிபட்டு இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியை பிடித்து நம் ஒவ்வொருவரின் தலையிலும் லட்சக்கணக்கான கடன் சுமையை ஏற்றி வைத்ததை தவிர வேறு எதையும் சாதிக்க முடியல.
அண்ணன் சீமான் அண்ணன் சொல்வது போல இப்போதுதான் இந்த திராவிட கட்சிகள் முதன் முதலாக ஒரு எதிரியை சந்திக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் பார்க்கக்கூடிய எதிர்கட்சியாக Naam Tamilar Katchi மட்டும்தான் இன்னைக்கு களத்துல நிற்குது. அது மட்டும்தான் திராவிட கட்சிக்கு மாற்று. தவெக கட்சி என்பது தமிழ் தேசியத்துக்கு எதிராக திராவிடர்களால் வளர்த்து வரும் திராவிட குழந்தை. இந்த மூன்று திராவிட கட்சிகளையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து எந்த சமரசமும் இல்லாமல் எதிர்த்து வருவது Naam Tamilar Katchi மட்டும்தான். இதுவரை காலமும் விஜய் இந்த மேடைகளில் பேசி வரும் கருத்துக்களை நன்றாக கவனித்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். Stalin uncle, what uncle, wrong uncle என்றும் சிஎம் சார் என்றும் திமுக கட்சி பெயரை சொல்வதற்கும் அது ஒரு தீய சக்தி என்று சொல்வதற்கும் நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்க தேவையில்லை. ஏனென்றால் அது ஒரு குழந்தைக்கு கூட தெரியும். இதுவல்ல அரசியல். திமுக தீய சக்தி என்றால் எந்த இடத்தில் தீய சக்தி? திமுகவின் ஒவ்வொரு ஆட்சியிலும் நடந்த தவறுகளையும் நாசக்கார செயல்களையும் ஆண்டு வாரியாக கோடிட்டு காட்ட முடியுமா உங்களுக்கு? அதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? அதை விட்டுட்டு நாங்க தான் எதிரி, நாங்க தான் எதிரி என்று கதைக்கிறதுனாலையும் கூப்பாடு போடுவதனாலேயும் ஒன்றுமில்லை. உங்கள் போலி முகத்தை ரசிக மனப்பான்மையோடு இருக்கிறவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நடுநிலையோடும் அறிவோடும் சிந்திக்கக்கூடியவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். நன்றி.